ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 5/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர். ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நீர்மோர், சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு ரப்பானியா பவுண்டேஷன் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள். செய்யத்து குழுமம், திருநெல்வேலி. ரப்பானியா ஃபவுண்டேஷன் உயர்திரு செல்வ கணபதி ஐயா, முத்துலட்சுமி அம்மா தம்பதியர்கள், குடும்பத்தார்கள். உயர்திரு காலஞ்சென்ற சுப்பையன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள், குடும்பத்தார்கள். ஊர் பாளையங்கோட்டை மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.
அளவிலா தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக.
அளவிலா தருமம் செய்யும் அரங்கனே வருக வருக
கலியிடர் வெல்ல வந்த கல்கியே வருக வருக வருக.
வருக.
வருமிடர் அல்லல் போக்கி வறுமையை அகற்றி நிற்கும் குருவருள் மிக்க ஞானியே வருக. குமரனே கும்பனே என்றும் மெச்சி மெச்சியே அம்பிகானந்தரும் மொழிகுவேன் அரங்கன் புகழ் மாலை.
சரி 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 க சரி க ம ம க ம ப.